அண்ணா நீங்க நீங்க கூட இருங்க.
நாகாலாந்தினுடைய ஆளுநர் எனது அருமை நண்பர் இல கணேசன் அவர்களுடைய மறைவு என்பது ஒரு அதிர்ச்சிக்குரிய ஒன்றாகும். கட்சிகளுக்கு அப்பாற்பட்டு, கொள்கைகளுக்கெல்லாம் அப்பாற்பட்டு, மனித நேயம், பண்பாடு, அரசியல் நாகரிகம் இவைகளையெல்லாம் தொடர்ந்து கடைப்பிடித்த ஒரு அற்புதமான மாமனிதர் இல கணேசன் அவர்கள். அவருடைய மறைவு என்பது வெறும் அவருடைய குடும்பத்திற்கோ அல்லது பாஜக ஆர்எஸ்எஸ் இயக்கத்திற்கு மட்டுமோ இழப்பல்ல. ஒரு நல்ல பொது வாழ்க்கையில் இருக்கக்கூடியவர்கள் கொள்கையை விடாமல், நட்பையும் அதே நேரத்தில் தியாகம் செய்யாமல், ஒருவருக்கொருவர் விமர்சனம் செய்து கொள்ளும்போது கூட பண்போடும் நாகரிகத்தோடும் தங்களுடைய கொள்கையிலே சமரசம் செய்து கொள்ளாவிட்டாலும் நட்பில் எப்போதும் சமரசம் உண்டு என்பது காட்டுவதற்கு ஒரு அற்புதமான மனிதர் நம்முடைய இல கணேசன் அவர்கள். எனவே எங்கெல்லாம் பண்புள்ள அரசியல் இருக்கிறதோ அங்கெல்லாம் இவரை போன்றவர்கள் வாழுகிறார்கள், தொடருகிறார்கள் என்பதுதான் நம்முடைய மிகப்பெரிய ஆறுதல். எல்லோருக்கும் இரங்கலை தெரிவித்து, குறிப்பாக அவரால் அவருடைய மறைவினாலே பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய அவருடைய குடும்பத்தவர், இயக்கத்தவர், தோழர்கள், நண்பர்கள், சிறந்த பொது வாழ்க்கை இலக்கணவாதிகள் எல்லோருக்கும் ஆழ்ந்த இரங்கலும் திராவிடர் கழகத்தின் சார்பில் ஆறுதலும் கொள்ளி அமைகிறோம். இருக்கட்டும், இருக்கட்டும், நீங்கள் ஆ இங்கே இருங்க, இங்கே இருங்க.